நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். சென்ற வாரம் மிக அருமையான ஒரு பயணம், ஒரு நதியின் பயணம் போல சென்ற வாரம் நாம் இசையின் பயணமாக கிளீவ்லேண்டில், அமெரிக்காவில் இருக்கின்ற கிளீவ்லேண்ட் அந்த பெருநகரத்தில் நடக்கின்ற தியாகராஜ ஆராதனை விழாவை பற்றிய மிக அருமையான ஒரு பதிவை பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் பயணித்த அவர்களுடைய வெற்றி பயணத்தினுடைய கதை தான் என்று இசை மூலமாக உலகெங்கும் பேசப்படுகிறது. அதாவது சொல்வார்கள், ஒரு குறிப்பாக ஒரு ஒரு யாழ் அல்லது இசைக்கருவியில் இருக்கின்ற அந்த நரம்புகள், ஸ்ட்ரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ரிங்ஸ் எல்லாம் டென்ஷனாக இருக்கணும், ஆனால் கலைஞர் டென்ஷனாக இருக்கக்கூடாதுன்னு என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படி எப்படி இயல்பாக வரும் என்றால் இது அனுபவத்தின் வாயிலாக. இந்த அனுபவத்தை நாம் தெரிந்து கொள்கின்ற போது நாம் மேலும் பல அனுபவங்களை பெற்று வாழ்க்கையிலே வெற்றிகரமாக பயணிக்கின்றோம். அப்படிப்பட்ட பயணத்தினுடைய தொடர்ச்சியாகத்தான் நாம் இன்று தொடர்ந்து பேசப் போகின்றோம். கிளீவ்லேண்ட் திரு வி வி சுந்தரம் ஐயா அவரிடம் அவருடைய அனுபவங்கள், தியாகராஜ ஆராதனை விழாவில் அவருடைய ஈடுபாடு தொடர்ந்து நாம் பேசுவோம் இந்த நிகழ்ச்சியிலும். குறிப்பாக க கனடாவிலையும் அமெரிக்கா ரெண்டு கண்ட்ரிலையும் வந்து மற்ற அதாவது நிறைய ஒப்பந்தங்கள்னு சொல்லுவோம், இரு நாடுகளுக்கு இடையான ஒப்பந்தங்கள்னா.
ஆமாம் ஆமாம்
ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப க்ரீனரியாக இருக்கிற ஒப்பந்தம் வந்து இந்த ஒப்பந்தம் தான் நினைக்கிறேன். இசை ஒப்பந்தம் பிட்வீன் அமெரிக்கா அண்ட் கனடா இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இப்போ கூட பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஸ்ட்ரக்சரில் இவ்வளோவா அவ்வளோவான்ற ஒரு இஷ்யூலாம் இருக்கும், இருக்குது இருக்கும் இல்லை இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனால் வந்து ஒன்லி க்ரீனரி ஒப்பந்தம் வந்து கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற ஒப்பந்தம்.
அமெரிக்காவுக்கும். ஆமாம்
அதுக்காக நம்ம எல்லாரையும் நம்ம இந்த நேரத்தில் நம்ம பாராட்டுறோம். அதே மாதிரி இந்த நிகமன், அப்புறம் திவ்யா, ஸ்ரீதர் இவங்க பேர்லாம் கூட நான் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்
காஞ்சனா சுந்தரம், லாவண்யா கிருஷ்ணன் இவங்கெல்லாம் கூட நான் பாராட்டணுன்ற இந்த நிகழ்ச்சியில் இருக்கேன்.
ஆமாம் எஸ்,
இப்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் கிராஸ் ஆனப்புறம் இன்றைக்கி இத்தனை ஆயிரம் பேர் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்தீங்களா?
கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த மாதிரி ஒரு பிளானும் கிடையாது. அதாவது இந்த வருஷம் ஃபெஸ்டிவல் முடிஞ்ச உடனே நாங்கள் என்ன பண்ணுவோம்னாக்கா, அந்த வருஷம் பண்ண முடிஞ்ச உடனே அந்த கடைசி நாள் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்றைக்கு முடிகிறது வைங்களேன், சாயங்காலம் ஆறு மணிக்கு முடிஞ்சுன்னா ஏழு மணிக்கு உட்காந்து இந்த வருஷம் என்ன நடந்தது அதை பற்றி பேசிட்டோம், இதில் எது சிறப்பாக நடந்தது, எதில் வந்து நமக்கு வந்து சில ப்ராப்ளம் இருந்தது, இதை டிஸ்கஸ் பண்ணிட்டோம், அடுத்த வருஷம் என்ன பண்ணலான்னு மேலெழுந்த வாரியாக டிஸ்கஸ் பண்ணிட்டு போவோம். ஆனால் ஒரு பெரிய கிராண்ட் பிளான், இன்றைக்கி வந்து ஐநூறு பேர் இதுக்கு வந்திருக்கா, இதை ஆயிரம் ஆக்கணும், இதை ரெண்டாயிரம் ஆக்கணும், அந்த மாதிரி பிளானே கிடையாது.
ஓகே, அடுத்த வருஷம் இதை பண்ணணும். என்னால் எ எது வந்து நியாயமானது, எது சரியானது, அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் ஒரு சில உதாரணங்கள் சொல்ல விரும்புகிறேன். ஓகே, நல்லா பாப்புலராக இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாரும் கிளீவ்லேண்டுக்கு வந்திருக்காங்க, நல்ல கச்சேரிகள் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அதாவது இசையறி இசைக்கலைஞர்கள், நாட்டிய கலைஞர்கள், இப்போ பத்மஸ்ரீ நர்த்தகி நடராஜ் சொன்னீங்க மாதிரி.
நாட்டியம் பிர்ஜு மகாராஜிலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க.
ம் ஆ பத்மா சுப்ரமணியம் மேடம், பத்மா
பத்மா சுப்பிரமணியம் எல்லாரும் வந்திருக்காங்க. ஓகே, எல்லாரும் வந்திருக்காங்க. டான்ஸ் ஆகட்டும் பாட்டாகட்டும். ஓகே, ஆர்கே ஸ்ரீகண்டன்லேருந்து கேவி நாராயணசாமி, லால்குடி ஜெயராமன் எல்லாரும் வந்திருக்காங்க. அதே சமயம் நாங்கள் என்ன சொல்லுவோம்னாக்க, இந்த ஆர்டிஸ்ட்க்கு எல்லாம் வெளிச்சம் போட்டு எல்லாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த வெளிச்சம் இல்லாமல் சில ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிரமாதமான வித்வத் இருக்கலாம், ஏதோ ஏதோ ஒரு சம்பவ சம்பவத்தினால அவங்களால வெளியே வர முடியல. நான் ஒரு உதாரணத்துக்கு பேரை சொல்லுவேன். குழிக்கரை விஸ்வலிங்கம், டி முக்தா, திருவெண்காடு ஜெயராமன், இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தராக இந்த வருஷம் தாமரக்காடு கோவிந்தன் நம்பூதிரி, இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தரையும் நாங்கள் பார்த்து இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது, இந்த ஆற்றல் அங்கே கொண்டு வரணும், கொண்டு வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு பிரபலமான வித்வான்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு வித்வத்துண்டான வித்வான்கள், முதிர்ந்த வித்வான்கள், அதுக்கப்புறம் எடுத்துப்போம். அடுத்த ஜெனரேஷனில் இங்கே வந்து இந்த சங்கீதத்தில் கால் ஊன்றணும், இந்த நடனத்தில் கால் ஊன்றணும்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களில் ஒரு அஞ்சு பத்து பேரை கூட்டின்னு வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த துறையில் நீங்கள் தைரியமாக இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறது. அதுக்கப்புறம் கடைசி ஒரு கேட்டகரி ஒன்று இருக்குது. அது என்னன்னாக்க, அமெரிக்காவில் வ பிறந்து வளர்ந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரி ஊக்கம் கொடுக்கறது, அவளுக்கு எப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதுன்னு சொல்லி அவளுக்கும் ஒரு இது க்ரியேட் பண்ணுறோம். நூறு ப்ரோக்ராம் போடுறோம் பன்னெண்டு நாளில் அப்படின்னாக்க ஒரு பத்து ப்ரோக்ராம் பதினஞ்சு ப்ரோக்ராம் வந்து பிரபலமாக இருக்கிறவங்க போவாங்க. ஒரு அஞ்சுலேருந்து இன்னொரு பத்து ப்ரோக்ராம் இந்த மாதிரி ஆழ்ந்த புலமை உண்டான வித்வான்கள், வித்வாம்சினிகள், நடனமணிகள் அவளை கூட்டிட்டு வருவோம். அதுக்கப்புறம் ஒரு இருபது இருபத்தஞ்சி மிட் லெவல் ஆர்டிஸ்ட்னு சொல்லி அவளை போடுவோம். அப்புறம் யங்ஸ்டர்ஸ் இப்படி போட்டு இதில் இதில் வந்து கலந்து கட்டி பண்ணணும். என்னன்னாக்க ஆந்திராவில் இருக்கிறவங்களையும் போடணும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களையும் போடணும், கர்நாடகாவில் இருக்கிறவங்களையும் போடணும், கேரளாவில் இருக்கிறவங்களையும் போடணும். ஓகே, நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கதக் டான்ஸும் வரணும், பரதநாட்டியம் வரணும், குச்சிப்புடியும் வரணும். இதெல்லாம் பார்த்து போடுறது. போட்டு ஒரு ஆல் இன் ஒரு ரெப்ரசன்டேஷன், எல்லா ஆர்ட்டையும் ரெப்ரசன்ட் பண்ணணும், எல்லா ஆர்டிஸ்டையும் ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னு.
கண்டிப்பாக பள்ளிக்கூடத்தில் இந்த சப்ஜெக்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு அட்டவணை போடுவா, அந்த மாதிரி.
அது மாதிரி.
ஆனால் ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தி, ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதன் மூலமாக ஒரு லட்சம் ஒரு கோடி விளக்குகளை ஏற்ற முடியும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அமெரிக்க நாட்டிலேயே பல இடங்களில் இப்போ பிள்ளைகளுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், குறிப்பாக அமெரிக்காலே பிறந்த பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுக்கணுன்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் குறிப்பாக இப்போ உங்களுக்கு வந்து கர்நாடிக் சேம்பர் கான்சர்ட்ஸ் கலிஃபோர்னியாவில் வந்து அவங்க பத்மா மோகன் அவங்க பண்ணுறாங்க.
எஸ் ஆமாம் ஆமாம் இருக்காங்க. பத்மா மோகன் பத்மா மோகன் ஆமாம்
அது அவங்க வந்து உங்ககிட்ட விருது வாங்கியிருக்காங்க இல்லையா?
ஆமாம், அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. இது வந்து தன்னலம் கருதாமல் பண்ணக்கூடிய ஒரு சேவை அப்படின்னாக்க ஸ்ரீமதி பத்மா மோகன் அவர்கள் பண்ணுவது தான். ஓகே, ஏன்னா ஒரு ஹால் எடுத்துட்டு மாதத்துக்கு ஒரு கச்சேரி, அங்கே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் மனம் தளர்ந்துடக்கூடாது, நான் வாய்ப்பு கொடுக்குறேன். இதை வந்து நல்லா அட்வர்டைஸ் பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வருவாங்க. அதை தவிர்த்து நெட்லேயும் போடுவோம், மற்றவங்களும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு பெரிய ஊக்கம். அது மூலமாக என்ன ஆகுதுனாக்க, அங்கே வந்து அவங்க வாசி பாடுறது வாசிக்கிறத கேட்டுட்டு எங்களுக்கு லேட்டர் வரும் கிளீவ்லேண்டில், இவங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, இவங்களையே நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது.
அதாவது இங்கே ரஞ்சி டிராஃபி ஆடிட்டு அப்புறம் இந்தியன் நேஷ்னல் டீமில் செலக்ட் ஆகி இன்டர்நேஷ்னல் டீம் போகிற மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பை உருவாக்கி தராங்க.
ம் ஆமாம், பத்மா மோகன் ரொம்ப பெருசாக பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க.
இப்போ அந்த மாதிரி அமெரிக்க நாட்டில் இருக்கிற வளரும் கலைஞர்கள், அங்கேயே வந்து பிறந்த பிள்ளைகளோ சரி, இங்கேருந்து வந்த பெற்றோருடைய பிள்ளைகளும் சரி, அதே போல் அந்த வளரும் கலைஞர்களை வளர்க்கின்ற நீங்கள் பத்மா மோகன் மாதிரியான அவங்க, இவங்களெல்லாம் நீங்கள் அங்கீகரிக்கிறீங்களா எப்படி?
ம் ம் ஆமாம் ஆமாம், எஸ், நான்
ஏன்னா நீங்கள் ஒரு மிக மூத்த அரங்கம் வச்சுருக்கீங்க, அதனால் கேட்குறேன்.
இல்லை நிச்சயமாக பண்ணுறோம். என்னென்னா அதில் ரெண்டு விதமான பேர் இருக்காங்க நம்முடைய சங்கீதத்தை வளர்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம ஒரு இன்னொருத்தரை நம்ம மறந்துடவே கூடாது. அது யாருன்னாக்க, இந்த மாதிரி முதல்ல இந்த அமைப்பாளர்கள் பத்மா மோகன் மாதிரி ஆர்கனைசர்ஸ் அவங்க இருக்காங்க. அதுக்கு அடுத்தாப்பில் லோக்கல் டீச்சர்ஸ் இருக்காங்க, மியூசிக் டீச்சர்ஸ், டான்ஸ் டீச்சர்ஸ்.
குரு.
அந்த குரு அவள் பண்ணுற சேவை அளப்பரிய முடியாத சேவை. அவங்க தான் இந்த இதில் ஒரு அவங்களுக்கு ஒரு உந்துதலை கொடுக்குறாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா, ஒரு பெஸ்ட் டீச்சர் அவார்டு அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். ஓகே, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ரீஜனில் இருக்கிற டீச்சர்ஸை பார்த்து என்ன மாதிரி எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே தயார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து இப்போ we call it T R Subramaniam memorial அவார்டுன்னு அந்த அவார்டு நாங்கள் அவார்டுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி இந்த ஆர்கனைசர்ஸ் அவார்டுக்கு வந்து கலாசேவா மணி அப்படின்னு நாங்கள் கொடுக்குறோம்.
அதே போல் நெடுமுறை கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேரால் கூட நீங்கள் ஏதோ.
ஆமாம் ஆமாம், பெரிய பெரிய வித்வான்களுடைய பேரில் வந்து நாங்கள் நினைவு நாள்கள் நாங்கள் கொண்டாடுவோம் அதில். அப்புறம் அமெரிக்காலே பிறந்து வளர்ந்த குழந்தைகள் இந்த குருகள்கிட்ட ப கற்றுண்டோ இந்த மாதிரி அமைப்புகளில் சில கச்சேரிகளை கொடுத்தோ ஓரளவு ஒரு பாண்டித்யம் வந்திருக்கு அப்படின்னாக்க அவளை கூப்பிட்டு அவளுக்கு ஒன் ஹவர் ப்ரோக்ராம் கிளீவண்டில் கொடுப்போம். அதில் இன்னொன்று நாங்கள் பண்ணுவோம். என்னன்னாக்க, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்க வச்சுக்கோங்க, நல்லா பாடுறாங்கன்னு சொல்லி வரங்க, அவங்களுக்கு இந்தியாவிலேருந்து போகிற கலைஞர்களை நாங்கள் போடுவோம். போட்டு நீங்கள் வந்து இந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கோ இந்த பொண்ணுக்கோ நீங்கள் வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கணும்னு சொல்லி. அதே மாதிரி மோஸ்ட்டு என்ன சொல்கிறது ப்ரைஸ்டு ஸ்லாட் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி தான் எங்களுக்கு கூட்டம் ஐயாயிரத்துக்கு மேலே எங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் வருது. அன்றைக்கி நாலு மணிக்கு ஒரு கச்சேரி நடக்கும். அந்த கச்சேரிக்கு பிரம்மாண்டமான கூட்டம் வரும். அதில் வந்து ஒரு வயலினோ ஒரு மிருதங்கமோ அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த குழந்தையை தான் நாங்கள் போடுவோம்.
ஆஹா அருமை. ம்,
ஓகே, அவளுக்கு பாருங்கள், இந்த ஊரில் பிறந்து வளர்ந்த குழந்தை எவ்வளவு தூரம் வித்வத்து இருக்குங்கிறத பாருங்க. இந்த கூட்டத்தில் இவ்வளவு பெரிய வித்வானுக்கு ஈடு கொடுத்து வாசிக்க போகிறாங்க, இது கவனிங்கோ அப்படின்னு.
அது பெரிய ம் அதாவது பும்ரா பவுலிங் போட்டு நம்ம இப்போ கற்றுண்ட ஒரு இங்கே கற்றுண்ட ஒரு பேட்ஸ்மேன் வந்து விளையாடுற மாதிரி இருக்குது, விளையாடி ஒரு சிக்ஸர் அடிக்கிற மாதிரி.
அடிக்கிற மாதிரி. ஆமாம்.
அருமை அருமை.
போன வருஷம் மாயன் சுதர்ஷனுங்கிற ஒரு பையன், ஓகே, அக்ஷய் வெங்கடேசன் ஒரு பையன், இவன் ரெண்டு பேரும் வாசித்தா.
ம்
ஓகே, அந்த பெரிய வித்வான்களுக்கு யார் வாசித்தாலும் அவளே சொன்னான், இவ்வளோ தானே வாசிக்கிறாங்களே இந்த பசங்க, நாங்கள் போட்டுக்கிறோம் இனிமே அப்படின்னு சொல்லி. கமலகிரண் மிஞ்சமூரின்னு ஒரு பையன், நிறைய அவருக்கு வந்து நாங்கள் கிளீவண்டில் வந்து அந்த பையனுக்கு வந்து நாங்கள் இது கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
இன்றைக்கி மெட்ராஸுக்கு வந்த அன்னைக்கு மூத்த கலைஞர்லேருந்து எல்லாருக்கும் கமலகிரண் தான் வாசிக்கிறார். அந்த அளவு வந்து
அருமை அருமை. கண்டிப்பாக இது நானே என்னுடைய அனுபவமாக கிளீவ்லேண்ட் போனப்போ ஃப்ரீமாண்டில் இந்த மாதிரி சிசிசி கர்நாடிக் சேம்பர் கான்சர்ட்ஸில் இந்த பிள்ளைகளுடைய கச்சேரியை பார்த்து வியந்து போகிறேன்.
ம்
அதுவும் நம்ம தமிழருடைய பாரம்பரியமாக ஒரு வேட்டி கட்டிக்கிட்டு அருமையாக உட்காந்துட்டு, அதே போல் பிள்ளைகள் வந்து பாவாடை தாவணி போட்டு தரையில் உட்கார்ந்து கர்நாடக சங்கீதத்துடைய நோட்ஸ் எழுதி அவங்க வந்து அதுக்கு பிறகு வந்து பாடி அந்த அளவுக்கு ஒரு கவனமாக பண்ணுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்
அதை விட குறிப்பு என்னென்னா, அந்த மாதிரி மாணவ மாணவிகள் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க, காம்பியரிங் ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது தொகுப்பு நிரலுரை பண்ணுறது அவங்க பண்ணுறாங்க.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் உங்களுடைய நீங்கள் வந்து கொடுத்த அனுபவங்கள் நினைக்கிறேன்.
இல்லை, நாங்கள் ஒன்று பண்ணிடணும். நீங்கள் சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது, ரொம்ப எனக்கு ரொம்ப ச மகிழ்ச்சியானது. ராமாயணத்தை அஞ்சு பார்ட்டாக போடணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். அஞ்சு பெரிய கலைஞர்களை கூப்பிட்டு ஒரிஜினல் லிரிக்ஸ் எழுத சொல்லி, பாட்டு போட சொல்லி, ஒரிஜினல் ஜதீஸ்லாம் போட சொல்லி, ஐந்து பெரிய நடனமணிகளை கொண்டு வந்து அதை கொரியோகிராஃப் பண்ணி அஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு பாட்டும் ரெண்டரை மணிலேருந்து மூணு மணி நேரம் அந்த மாதிரி லென்த்தில் அதை போட்டோம். அப்போ வந்து என்ன பண்ணோம்னாக்கே ஒரு ஐம்பது குழந்தைகளை அமெரிக்காவிலேருந்து எடுத்தோம். எடுத்து அஞ்சு பார்ட்டையும் அஞ்சு பாகமாக அதை பிரித்து பத்து பத்து பேரை ஒவ்வொன்று கொடுத்து ராஜாஜி எழுதின ராமாயண புஸ்தகத்தையும் அவளை கொடுத்து இதை படிச்சுட்டோம். இந்த காண்டத்தில் இந்த கதை வரப்போகிறது, இந்த போர்ஷன் வரப்போகிறது, உங்களுடைய அபிப்பிராயம் அதை பற்றி என்னதுங்கிறது மேடையில் நீங்கள் வந்து பேசணும்.
ஆஹா,
சுதா சேஷியன் அவர்கள் பேசுகிறார்கள், அதற்கு அடுத்தாப்புல இந்த குழந்தைகளும் வந்து பேசுகிறா, அப்புறம் இந்த டான்ஸ் ட்ராமா நடக்கிறதுனாக்க அவளுக்கு எப்பேற்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நீங்கள் பார்க்கணும் அதை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது வளரும் கலைஞர்களுக்கு மிக மகிழ்ச்சியானது.
ஆமாம், ஒரு ஊக்கம்.
ஆனால் இப்போ இப்போ இங்கே இருக்கிற கலைஞர்களே பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து திருவையாறு அந்த மண்ணில் உட்காந்து நம்ம தியாகையருடைய கீர்த்தனைகளை பாடணுன்ற ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்கிற மாதிரி அமெரிக்காவில் கனடாவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட வந்து சரி, நான் சென்னையில் வந்து டிசம்பர் மாதமாவது ஒரு க ஒரு இதான ஒரு கச்சேரியில் ஒரு சபாவில் பாடணும்னு இருக்கும் இல்லையா?
ம் ஆமாம் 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 ம் ஆமாம்
அப்போ எனக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஞாபகம் வருது.
ம்
அப்போ தான் நீங்கள் வந்து இதுக்கான ஒரு ஸ்லாட் உருவாக்கின மாதிரி தோன்றுறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே மெட்ராஸ் சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஸ்லாட் வரைக்கும் க்ரியேட் பண்ணினோம். பண்ணி அவங்கள கூட்டின்னு வந்தோம். சென்னை மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் ராஜலக்ஷ்மி ஃபைன் ஆர்ட்ஸ்னு என்னுடைய நண்பர் சதீஷ்ங்கிறவர் நடத்திட்டு இருந்தார். அவர்கிட்ட சொல்லி அங்கே ஒரு இருபத்தஞ்சி ஸ்லாட் அங்கே க்ரியேட் பண்ணினோம். க்ரியேட் பண்ணி அவங்கள கூட்டின்னு வந்து, அது மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட இன்னொன்று சொல்லுவோம், இங்கே வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் நடந்துக்கணுங்கிறதுனால வந்து பாடி கச்சேரி பண்ணியாச்சுனாக்கே அதுக்குண்டான சன்மானமும் கொடுப்போம். சும்மா வந்து ஃப்ரீயாக வந்து வாய்ப்பு கொடுத்தோம்னு நீங்கள் சொல்ல வேண்டாம், வந்து பாடி சன்மானமும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அது அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு ஊக்கத்தை கொடுத்ததுன்னு நான் சொல்லுவேன்.
அதே மாதிரி இப்போது நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து திருப்பியும் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுக்கு போகிறேன்.
ம்
சஸ்டெய்னிங் சம்பிரதாயம், இவங்களுக்கான ஒரு பயிற்சி நம்ம சரி வெளியில் குருவிட்ட வந்து கற்றுக்குறாங்க, சரி வர்றாங்க பாடுறாங்க, இருந்தாலும் எனக்கு சில இடங்களில் நெருடல் இருக்குது.
ம் ஆமாம். ம்
குருவை நான் குறை சொல்லலை, ஆனால் பிள்ளைகளுடைய ஆர்வம் வந்து போக போக குறைஞ்சிருதோ அப்படின்ற ஒரு இருக்குது.
இல்லை. ம் ம்
அப்போ இவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சஸ்டெய்னிங் சம்பிரதாயம் அப்படின்னு ஒரு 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 கா கான்செப்ட் அது ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பிச்சிருக்கீங்க இல்லையா, அது வெற்றிகரமாக போதா?
ஆமாம் ஆமாம். ரொம்ப வெற்றிகரமாக போச்சு. அதில் என்னென்னா, நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்க, உங்களுடைய அடிப்படை எல்லாமே உங்களுக்கு இவ்வளோ தூரம் சங்கீதம் வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் உங்களுடைய லோக்கல் குரு, அவங்கள மறந்துடாதீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்க, தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மூத்த கலைஞர்கள் ரொம்ப இது, நான் யார் சொல்கிறேன்னா நெதுனூரி கிருஷ்ணமூர்த்தியிலேருந்து okay P S Narayanaswamy, Srimathi Suguna Varadachari, okay அப்புறம் பி கிருஷ்ணமூர்த்தி, இந்த மாதிரி பெரிய பெரிய மூ மூத்த கலைஞர்களை வந்து ஆளுக்கு ஒவ்வொரு கீர்த்தனை உங்களுக்கு ஒரு பல்லவி எதுன்னு சொல்லி கொடுக்க சொல்கிறேன். ஓகே.
இல்லை, சென்ற முறை வந்தப்போ ஸ்ரீமுஷ்ணம் ராஜாராவ் ஐயா கூட வந்து இதை பற்றி சொன்னாங்க ஆக்சுவலாக.
ம் ம்
ஏன்னா நாங்கள் எந்த நேரமும் வந்து பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுக்க தயார் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். அவர் மிருதங்கத்துக்கு அவர் சொல்லிக் கொடுப்பார். இந்த மாதிரி மகா பெரிய வித்வான்கள்கிட்ட இது பண்ணிட்டு ரெண்டரை மணி நேரம் கச்சேரி கொடுக்கணும். அந்த ரெண்டரை மணி நேரம் எப்போன்னாக்க ஓப்பனிங் டே அன்னைக்கு எந்த ஸ்லாட் ரொம்ப ரொம்ப டிஃப் ப்ரைஸ்டு ஸ்லாட்டோ அதில் அவங்க வந்து பாடணும். அதுக்கு உண்டான ஒரு அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் இங்கேருந்து கலைஞர்கள் போய் அவங்கள ட்ரெயினும் பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப வெற்றிகரமாக நடந்துட்டுருக்கு.
ஆனால் இருந்தாலும் இருந்தாலும் எனக்கு ஒரு குரல் ஒன்று கேட்கும்.
என்ன?
என்னென்னா, இதே மாதிரி சரி எனக்கு ரொம்ப வசதி இருக்கணும், எனக்கு எல்லாரையும் தெரிஞ்சிருக்கணும், அமெரிக்காவில் இருந்தாலும் சரி ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி எனக்கு வந்து சுந்தரம் சாரை தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு குரல் கேட்குறது.
ஆமாம். ம் கரெக்ட், அது உண்மைதானே. இப்போ வந்து நான் இங்கே ராகசுதா ஹாலில் என் ஃப்ரெண்டு கிருஷ்ணன்கிறவர் நடத்திட்டு இருந்தார். அவர் சொல்லுவார் இந்த மாதிரி, டிசம்பர் மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் எனக்கு ஆயிரம் அப்ளிகேஷன் வருது, எனக்கு யாரை தெரியும்? ஓகே, ஏதோ இப்போ இப்போ எனக்கும் உங்களுக்கு நல்ல இது இருக்குனாக்கே நான் சொன்னேன் வச்சுக்கோ, இந்த பையன் அப்ளை பண்ணியிருக்கானா, நல்லா பாடுறான், இவனை போடுங்கோ அப்படி சொன்னாக்கே போடுவார். அதை மாதிரி தான் எங்களுக்கு நிறைய அப்ளிகேஷன் வரும். தெரியலைனாக்கே நாங்கள் எப்படி அதை ஜட்ஜ் பண்ணுறது?
இல்லை, அது வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணி அமுச்சு பல இதை வந்து ஒரு டீமாக போட்டு அந்த ரெக்கார்டட் வெர்ஷனை பார்த்து செலக்ட் பண்ணலாம் இல்லையா? அப்போ வந்து நமக்கு தெரிய யாருமே ரெக்கமெண்ட் பண்ணாமல் ஒருத்தர் ஒரு பட்டிங் ஆர்டிஸ்ட் வெளில வரலாம் இல்லையா?
அது அது இல்லை, அது வந்து எப்படின்னாக்கே அது நடக்கிறது இல்லை இல்லை சரியான கேள்வி, அதுக்கு சரியான பதிலும் இருக்குது.
ஏன்னா நான் கேட்க நான் ஒரு சஜஸ்டிவாக தான் கேட்குறேன்.
இன்றைக்கு வந்து எப்படினாக்க செலக்ட் பண்ணுறது எப்படின்னாக்க, கிளீவண்டுக்கு வர மூத்த கலைஞர்கள் அவள் வந்து கேட்டுட்டு அவள் சொல்லுவாள், இந்த பையன் நன்னா பாடுறான், இந்த பொண்ணு ரொம்ப நன்னா பாடுறது வாசிக்கிறது, இவங்களை நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, காரைக்குடி மணி வித்வான் அவர்களை பார்க்கறதுக்கு நான் நாகை முரளிதரன் சார், அப்புறம் மன்னார்குடி ஈஸ்வரன், நாங்கள் மூணு பேரும் போகிறோம் அவரை கிளீவண்டுக்கு அழைக்கிறதுக்காக. அவர் வந்து இது இது ஈசிஆரில் இது தாண்டி பனையூரில் இருந்தார். அவர் அப்போ காரில் போயின்னு இருக்கும்போது நாகை முரளிதரன் என்னை பார்த்து கேட்டார், நாங்கள் இது இளம் வித்வான்களை ஊக்குவிக்கிறதுக்காக கலாரத்னாங்கன்னு ஒரு பட்டத்தை கொடுப்போம். இந்த வருஷம் யாருக்கு நீங்கள் கலாரத்னா பட்டம் கொடுக்கலான் இருக்கீங்க? நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னால் கிருதி பட்டுன்னு ஒரு பொண்ணை பாடின்னு இருக்கு, அவளுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னார். ஈஸ்வரனோட ஆமாம், அந்த பொண் பாடி நான் கேட்டேன், என்னம்மா பாடுறது, அவளுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும் தான். இப்படி தான் டிசிஷன். ஒரு பட்டம் கொடுக்கறதுலேருந்து கச்சேரி கொடுக்குற வரைக்கும் வித்வான்கள் தான் எங்கள்கிட்ட சொல்லுவா, இந்த மாதிரி இவாளை போடலாம் அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக. ஏன்னா அவங்களுக்கு செய்தி விஷயம் தெரியும்.
ஆனால் அவளுக்கு நீங்கள் வந்து அவள் கண்ணில் படணும், பண்ணலைன்னா அவளுக்கு தெரியலைன்னா அவளால் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஆனால் அவள் வந்து நிறைய ஊருக்கு போய் நிறைய கச்சேரிகள் பண்ணுறாங்க. அதனால் அவங்களுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது தெரிஞ்சுக்கிறதுக்கு, யார் யார் அந்த ஊரில் எப்படி பாடின்னு இருக்காங்கன்னு. அவங்க தான் சசிகிரண் அவங்க வந்து சொல்லுவாங்க, ஓகே, நாகை முரளி, மன்னார்குடி ஈஸ்வரன், பாபநாசம் அசோக் ரமணி, இந்த முருகபூபதி, தஞ்சாவூர் முருகபூபதி, இவா எல்லாரும் தான் எங்கள்கிட்ட வந்து சொல்லுவாள், இந்த ஆர்டிஸ்ட் நல்ல ஆர்டிஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி தான் போடுறோம் நாங்கள்.
கண்டிப்பாக. இப்போது அரசாங்கம், நம்முடைய இந்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் எல்லாமே நிறைய கலைஞர்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்புகளை வழங்குறாங்க, தொடர்ந்து ஆதரவு தராங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போது எல்லாருக்குமே இப்போ கிளீவ்லேண்ட் தியாகராஜர் ஆராதனை விழா, தியாகராஜருடைய மிகப்பெரிய அருளோடும் உங்கள் அத்தனை பேருடைய உழைப்போடும் நடக்கிற ஒரு மிகப்பெரிய, இப்போது அடுத்ததாக இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழ்ச்சி முடிஞ்சுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உடனே வந்து பொன்விழா வருது. இப்போ உலகளவில் பேசக்கூடிய அளவுக்கு, இன்னும் அதிகமாக பேசக்கூடிய அளவுக்கு, நிறைய பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்க்குற அளவுக்கு, இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் சேர்க்கிற அளவுக்கான ஒரு எக்ஸ்பேன்ஷன் பிளான், அந்த மாதிரியான திட்டங்கள் உங்கள் டீமில் என்ன இருக்குது?
ம் நிறைய இருக்குது. அதாவது எப்படின்னாக்க, முக்கியமாக நாங்கள் எங்களுடைய பெரிய பெரிய குறி குறிக்கோள் என்னன்னாக்க,
இல்லை, அது கூட இன்னொன்று கேட்டுறேன். எனக்கு வந்து அங்கே மெம்பர் ஆகணும். இப்போ அமெரிக்காவில் ஒருத்தர் மேரிலேண்ட்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறான், நான் வந்து மெம்பர் ஆகணும் அப்படின்னா அதுக்கெலாம் என்ன வரைமுறை, இந்த மாதிரி கேட்க சந்தேகம் வரும்.
ம் ம்
அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக.
சொல்கிறேன் நான். அதாவது மெம்பர்ஷிப்னு எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. மெம்பர்ஷிப் வச்சு அதுக்கு அவங்க ஓட்டு போட்டு பிரசிடென்ட் எலெக்ட் பண்ணுற அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
இல்லை இல்லை சரி, இப்போ எக்ஸ்பேன்ஷன் பிளான் போயிடலாம்.
எக்ஸ்பேன்ஷன்னாக்க நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நிச்சயமாக நிறைய குழந்தைகளை நாங்கள் இன்வ இன்வால்வ் பண்ணுவோம். அதுக்காக என்ன சொல்லுவோம், நாங்கள் மூத்த கலைஞர்கள்ட்ட சொல்லுவோம், உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே இருக்காங்க, மாணாக்கர்கள் இருக்காங்க, அவங்களை இப்போமே தயார் பண்ணுங்க. தயார் பண்ணி கூட்டுவாங்க. நெய்வேலி சந்தான கோபாலன் இரநூத்தம்பது ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிட்டு வர்றார் மேடையில் வந்து பாடுறதுக்காக. அசோக் ரமணி நூற்றம்பது பேரை கூட்டிட்டு வருவார். சசிகிரண் நூறு பேர், நூற்றி இருபத்தஞ்சி பேரை கூட்டிட்டு வருவார். இந்த மாதிரி எத் எத்தனை பேருக்கு இந்த சங்கீதம் போய் அடைய முடியுமோ அதை கொடுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. என்னுடைய பொறுப்பு, எங்களுடைய பொறுப்பு என்னன்னாக்க, அவர்களுக்கு ஒரு மேடையை கொடுத்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது. அதை நாங்கள் பண்ணுறோம். இது எங்களுடைய குறிக்கோளே என்னன்னாக்க, இந்த கர்நாடக சங்கீதம் தழை தோங்கி இருக்க வேண்டும் என்றால் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறையில் இருக்கிறவா இதுக்கு வரணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மிக அருமையான திட்டங்கள், ரொம்ப சிறப்பாக. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடங்கிய அந்த பயணம், எழுபத்தி எட்டில் ஒளிர்ந்த பயணம், இன்று மேலும் வந்து ஒளி வீசுகின்ற பயணம், ஒரு உலகம் முழுவதும் என்று பேசப்படுகின்ற வாழ்த்தப்படுகின்ற ஒரு அருமையான ஒரு இசை பயணம் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தோடையே ஒட்டி மிக சிறப்பாக இன்னும் பன்னெடுங்காலம் நீங்கள் இதில் பயணிக்க வேண்டும். உங்களால் பலர் பலன் பெறுவார்கள். தமிழ் மட்டுமல்லாமல் பல மொழிகளுடைய இசை நுணுக்கங்கள் எல்லோரையும் கொண்டு சேர்க்கும் சேரும் என்று உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கின்றேன். மேலும் பல நேரங்களில் நாம் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். மிக நன்றி.
எனக்கு இதில் வந்து கலந்துரையாடலில் கலந்துட்டதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அதுவும் இவ்வளவு பெரிய ஒரு புகழ்பெற்ற ஒரு ஊடகத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேயர்களே, ஒரு மிக அருமையான ஒரு இசை பயணம் போல ஒரு அமைப்பினுடைய பயணத்தை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். ஒளி என்பது எங்கிருந்து வேண்டுமானாலும் தோன்றலாம். ஒரு சிறிய விட்டில் பூச்சி, மின்மினி பூச்சி கூட ஒளி தருகிறது. அதே போல் அகல் விளக்கிலிருந்து ஒளி, கலங்கரை விளக்கத்திலிருந்து ஒளி, ஒளி என்பது கதிரவனிலிருந்து உலகெங்கும் ஒளி. அப்படிப்பட்ட ஒரு ஒளியினுடைய ஆக்கமும் ஊக்கமும் எல்லா இடங்களிலும் இருக்கும். எப்படி அந்த நதியிலே ஒரு தீயை கண்டோமோ அந்த தீயிற்கு பதிலாக இந்த இசை வந்தது என்றால் அந்த இசையினுடைய மிகப்பெரிய பெருமைதானே. அது இந்த மண்ணை சார்ந்தது, மனதை சார்ந்தது, அது மட்டுமல்லாமல் உலகை சார்ந்தது என்று நிரூபித்த அந்த கிளீவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழாவினுடைய அத்தனை பேரையும், அதனுடைய ஆதரவாளர்கள், நடத்துபவர்கள் அத்தனை பேரையும் நாம் பாராட்டி மகிழ்கின்றோம். குறிப்பாக திரு வி வி சுந்தரம் ஐயா, திரு பாலசுப்ரமணியம், திருமதி கோமதி பாலசுப்ரமணியம், இவர்கள் மூன்று பேரையும் நாம் நினைத்து வணங்கி, அதே நேரத்தில் ராம்ராஜ் ராஜ்மோகன், பேராசிரியர் டாம் டர்டல் இவர்களையும் நினைத்து இந்த நேரத்தில் பாராட்டுகின்றோம். நாம் மீண்டும் கண்டிப்பாக தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். உங்களுடைய கருத்துக்களை இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம். அயலக சாதனையாளர்களாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.